இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து மோடியை முதல்ல வெளியில அனுப்பணும். மோடியை எதிர்க்கக்கூடிய இந்திய நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரே தலைவர் யார் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி. அதனால நாம வந்து காந்திக்கு அடுத்ததாக நாம ராகுல் காந்தி தான் காந்தி எதிர்க்கணும். வந்தே மாதரம். ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்க. ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்க. வளரவே இல்லையே, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்கேயே தான் இருக்கிறோம். அதனால இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து மோடியை முதல்ல வெளியில அனுப்பணும். ஒரு நல்ல பிரதமரை கொண்டார். அந்த பிரதமர் யாரா இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி தான். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. மோடியை எதிர்க்கக்கூடிய இந்திய நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரே தலைவர் யார் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி. பிஜேபியினுடைய கொள்கையை அடித்து தள்ள வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் யார் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி. அதனால நாம வந்து காந்திக்கு அடுத்ததாக நாம ராகுல் காந்தி தான் காந்தி எதிர்க்கணும். இன்றைய நினைவு தினத்துல நாம சொல்ல வேண்டியதெல்லாம், காந்தி அவர்களே உங்களுடைய வாரிசாக எங்களுக்கு ராகுல் காந்தி தந்திருக்கின்றீர்கள், அவர்களை நாங்கள் போற்றி பாதுகாப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, நம்ம மகிழா காங்கிரஸ் தலைவி சொன்னாங்க, உணர்ச்சி பூர்வமா இருக்கணும்ட்டு, உண்மைதான். அதனால எல்லோருமே ஒரே குரல்ல நாம வந்து வந்தே மாதரம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்கன்னு சொல்றோம். ஒரே குரல்ல உயரமா இருக்கணும், நல்ல சத்தமா இருக்கணும். சொல்லமா? வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்க. ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்க. ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்க. ஜனநாயகன் ராகுல் காந்தி வாழ்க. நன்றி, வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் புகழ், தேசப்பிதா மகாத்மா காந்தியின் புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். நாளைய நாட்டை ஆளப் போகும் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் புகழ், இளம் தலைவர் ராகுல் காந்தியின் புகழ்.